அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒரு விஷயம் சொல்கிறேன், தேவன் மூலமாக எப்போதும் நீங்கள் சொல்ல விரும்பினால் உங்களுக்கு மனோதைரியம் வேண்டும். <laughs> அதை மிகவும் சாதாரணமாக எளிய முறையில் என்னால் விளக்க முடியும். அதாவது நமக்கு தைரியம் வேண்டும், நமக்கு உறுதி வேண்டும். நான் ஒரு மனம் போன போக்கில் உள்ள கிறிஸ்தவர் அல்ல என்று சொல்ல வேண்டும். எல்லா விதத்திலும் தேவனோடு தான் நான் செல்வேன். நான் ஒரு கிறிஸ்தவராக இருக்கும் பட்சத்தில் அதில் உண்மையாக இருப்பேன். தேவனிடம் நான் வலிமையாக இருப்பேன். பிறருக்கு நான் உதவி செய்வேன். நான் பிறருக்கு நிச்சயமாக உதவி செய்வேன். உங்கள் தலைவர்கள் உங்களுக்கு ஊழியம் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை கேட்டால் நீங்கள் மிகவும் வியப்படைவீர்கள். ஆனால் அது என்ன ஒரு பிரச்சனை என்று சிறிதளவு உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. முதலில் நாம் சில வேத வசனங்களை படிப்போம். அதன் பிறகு என்ன நிகழ்ந்தது என்று உங்களிடம் சொல்கிறேன். இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் நான்கு வசனங்கள் ஏழு மற்றும் எட்டு. அதாவது என்னை ஒரு கிறிஸ்தவர் என்று அழைப்பதற்கு பல வருடங்களானது. என் சூழ்நிலைகள் உயரும்போது அது உயரும், அவை தாழும்போது அதுவும் தாழும், தாழும், உயரும், தாழும், உயரும், தாழும், உயரும். அதில் நீங்கள் களைத்து போகும்போது பிறகு உங்கள் வாழ்வில் நிலையாக இருப்பதை விரும்புவீர்கள். நான் போராடினேன், நல்ல விதமாக, தரமாக, கௌரவமாக, புனிதமாக போராடினேன். எல்லாரும் சொல்லுங்கள், போராடினேன். <laughs> நல்ல போராட்டத்தை போராடினேன். என் ஓட்டத்தை முடித்தேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். நீ சீக்கிரமாய் என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதைப்படு. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், இயேசு மீண்டும் வருவார். சென்ற வருட கடைசியில் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். அதாவது நித்திய ஜீவனுக்காக போதிப்பதை மேலும் சற்று கூடுதலாக செய்ய விரும்பினேன். எனவே இந்த நேரத்திற்காக மட்டும் பேசுவதை தவிர்த்தேன். நித்திய ஜீவனோடு ஒப்பிடும்போது நமது வாழ்வு எவ்வளவு குறுகியது என்று உங்களுக்கு தெரியுமா? அங்கே நிரந்தரமாக நாம் வாழ்வோம்.
எனவே இங்கே எல்லாம் ஏன் நொடிப்பொழுதில் கிடைக்க நாம் ஆசைப்பட வேண்டும்? நான் சொல்வது என்னவென்றால், இங்கே நாம் விரும்புவதெல்லாம் நொடிப்பொழுதில் கிடைக்காவிட்டால் என்ன? எபிரேயர் அதிகாரம் பதினொன்று, அதனை விசுவாசத்தின் மகத்தான கூடம் என்று நாம் அழைக்கிறோம். இப்போதும் பேசப்பட மகத்தான ஆண்களும் பெண்களும் அங்கே வாழ்ந்தார்கள். அவர்கள் விசுவாசத்தோடு இருந்தார்கள், விசுவாசத்தோடு எதையும் செய்தார்கள், விசுவாசத்தோடு அங்கே வாழ்ந்தனர். அதில் வரும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நான் மிகவும் நேசிக்கின்றேன். அது சொல்கிறது, இவர்களெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் இறக்கும் வரை விசுவாசத்தோடே வாழ்ந்தார்கள். அது ஏன் தெரியுமா? அதில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம், நான் விரும்புவது கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் விசுவாசத்தோட சஞ்சரிப்பேன், தேவனை விசுவாசிப்பேன், தேவனை நம்புவேன், தேவனை பற்றிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து செல்வேன். சொல்லுங்கள், தேவனை விசுவாசிப்பேன், தேவனை நம்புவேன், தேவனை பற்றிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து செல்வேன். அது ஏன் தெரியுமா? அது நம்மை பற்றியது அல்ல. அவர் சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், அவர் தரிசனத்திற்காக காத்திருக்கிறேன் என்று. வேதத்தில் அநேக வேத வசனங்களை நான் பார்த்துள்ளேன். அதில் தேவன் நம்மை வழிநடத்துவது வியப்பாக இருக்கும். அதேபோல் அநேக வேத வசனங்களையும் பார்த்துள்ளேன். அவர்கள் அதை செய்வதற்கு ஊக்கப்படுத்தப்படுவார்கள். ஏனென்றால் இயேசு மீண்டும் வருவார். அவர் மீண்டும் வருவதால் நாம் அதை செய்கிறோம். ஒருமுறை பவுல் சொன்னார், சுயநலமின்றி வாருங்கள், இயேசுவின் வருகை சமீபத்தில் உள்ளது. எனவே ட்ரம்பட் ஊதப்படும் வரை நாம் காத்திருப்போம், பிறகு விரைவாக தயாராவோம். அதற்கு நாம் தயாராக வாழ்வோம். அதன் அர்த்தம் என்னவென்றால், நமது தினசரி வாழ்வில் நாம் முழு மனதோடு தேவனை நாடுகிறோம். தேவனில் முதிர்ச்சி பெற்று அதில் வளர்பவர்களைக் கண்டு நான் மிகவும் வியப்படைகிறேன். அவர்கள் அந்த பந்தயத்தில் முன்னேறுகிறார்கள். அவர்கள் வாழ்வில் நடப்பதை பற்றி கவலைப்படாமல் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக உள்ளார்கள். அடுத்து நாம் அப்போஸ்தலர் அதிகாரம் இருபதில் வசனம் இருபத்தி ரெண்டில் தொடங்குவோம். வசனம் இருபத்தி இரண்டில் பவுல் என்ன சொல்கிறார் என்றால், இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்காக வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். இதை சொல்வதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது. இது போன்ற வலிமையான கிறிஸ்தவர்கள் இப்போதும் இருக்கிறார்களா? அவர்கள் இப்படி சொல்வார்களா? எனக்கு என்ன நடந்தாலும் கவலை இல்லை, தேவன் செல் என்கிறார், நான் செல்கிறேன். எனவே நாம் வலுவாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நமது பந்தயத்தை முடிப்போம், அதை கைவிட மாட்டோம் என்ற உறுதியோடு நாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அவர் சொன்னார், இதை நான் செய்ய வேண்டும் என்று பரிசுத்த ஆவி என்னை கட்டாயப்படுத்தி உள்ளது. அவைகளில் ஒன்றை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். அதை நான் நேசிக்கிறேன். வசனம் இருபத்தி நான்கு. மேலும் அவைகளில் ஒன்றை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என் உயிரையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை களிப்போடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் நற்செய்தியை பிரசங்கம் பண்ணும்படியாகவும் நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இதோ நான் உங்களுக்குள்ளே சுற்றித் திரிந்து தேவனுடைய அரசை குறித்து போதிப்பதை கேட்டவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இனி என் முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். தான் மரிக்கப் போவதை பவுல் முன்பே அறிந்திருந்தார். அவர் சொன்னார், என் ஓட்டத்தை முடிப்பேன், என் கடைசி மூச்சு உள்ளவரை நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் தொடர்ந்து செய்வேன். உள்ளபடியே சிறிய பிரச்சனைகளை நமக்கு வழங்கி நம்மை தொந்தரவு செய்வதையும் குழப்பத்தை தருவதையும் தேவன் விரும்பவில்லை. பவுல் சில அற்புதமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஏழில் அவர் சொல்கிறார், நீங்கள் மனமுடித்திருந்தால் அது நல்லது, ஆனால் நீங்கள் மனமுடிக்கவில்லை என்றால் மனமுடிக்க முற்படாதீர்கள். ஏனென்றால் அதை நீங்கள் செய்தால் வேறு பல பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அது ஒரு வேடிக்கையான விஷயம், நீங்கள் அதை சந்திப்பீர்கள். இதற்காக அதிக நேரம் எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை, ஏனென்றால் நான் வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளது. அதை பற்றி பவுல் சொல்லிவிட்டார். அதில் எந்த விதமான ஒரு தவறும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு கணவனோ மனைவியோ இருந்தால் நீங்கள் இதுவரை கையாளாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் கையாள வேண்டியிருக்கும். பவுலின் எதிர்பார்ப்பே இயேசு மீண்டும் வருவார் என்பதுதான். அதாவது இன்னும் சில நாட்களில் இயேசு மீண்டும் வருவார் என்று அவர் நினைத்தார். அவர் அப்படி உணர்ந்திருப்பதால் இப்போது நம் குணம் எப்படி இருக்க வேண்டும், அவர் எப்போது வருகிறார் என்று யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு நாளும் நம்மை கடந்து செல்லும் போது மறுநாளிலோ வேறு ஒரு நாளிலோ அது நிகழக்கூடும். இன்று இங்கே அமர்ந்தபடி நாம் நினைக்கலாம், ட்ரம்பட் விரைவில் ஒலிக்கப் போகிறது, அவர் கிழக்கு வானத்தை பிரிக்கப் போகிறார், இறந்தவர்கள் நிலத்திலிருந்து உயிர் தெழப் போகிறார்கள், நாம் காற்றிலே மேலே பறக்கப் போகிறோம், நாம் எல்லோரும் அவரை சந்திக்கப் போகிறோம் என்று நினைக்கலாம். ஹல்லேலூயா! அதற்காக இப்போது நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அடுத்த சில மணி நேரத்திலேயே நாம் அங்கே வாழப்போவதாக நினைக்க வேண்டும், அல்லது நாளை காலையில் என்று கூட நினைப்போம். ஆனால் மாப்பிள்ளையை பார்க்க காத்திருந்த அவரை காண தயாராக இருக்கும் முட்டாள்தனமான கன்னியைப் போல யாரும் இருக்கக்கூடாது. இதை நான் உங்களுக்கு மட்டும் சொல்லவில்லை, உலகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் எல்லோருக்கும் சொல்கிறேன். ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன். இன்று நீங்கள் ஒரு திருச்சபையில் இருக்கலாம், இப்போது நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கலாம். ஆனால் இந்த உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஆ, ஏன் இந்த உலகிற்கு மேலும் அதிகமான உதவியும் தேவனின் வார்த்தையும் தேவைப்படுகிறது. அநேக மக்கள் திருச்சபைக்கு செல்ல மாட்டார்கள், ஆனால் டிவியை பார்ப்பார்கள். ஒருவேளை அவர்கள் ஒரு காரணத்தோடு என்னை கவனிக்காமல் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு உதவும் ஒரு நோக்கத்தோடு தான் நான் பேசுகிறேன். <laughs> என்னிடம் ஒரு எட்டு வார பட்டியல் உள்ளது. அதை கேட்டு நீங்கள் சிரிக்கக்கூடும், ஆனால் அது உற்சாகமானது. எட்டு வார காலத்தில் என் வாழ்க்கையில் நிகழ்ந்த முப்பத்தி மூணு விஷயங்களை பற்றியது. முதலாவதாக, ஜிம்மில் என் முதுகில் காயம் ஏற்பட்டது. என் குடிநீர் டப்பில் இருந்து தண்ணீர் விழுந்து என் மேஜையில் நீர்த்துளிகள் இருந்தன. என் நகம் முறிந்தது. அது ஒரு சோகமான விஷயம். இப்படி எல்லாமே நடந்துருச்சு, என்ன பண்றது? என் கையில் சுளுக்கு ஏற்பட்டது. அது மிகவும் வேதனையாக இருந்தது. என் லக்கேஜ் சிலவற்றை விமானத்தில் தவறவிட்டேன். என் தாய் இறப்பதற்கு முன்னால் அது நடந்தது. ஒரு வாரத்தில் என் தாயின் உடல்நிலை குறித்து நர்சிங் ஹோமிலிருந்து ஃபோன் வந்தது. அப்போது நான் ஊரில் இல்லை, அதனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருந்தாலும் ஒருவரின் உதவியை நாடினேன். என் முதுகு இன்னும் வலிக்கிறது. என் முதுகு வலி ஒருபுறம் இருக்க என் கையை நீட்டவே முடியவில்லை. மேலும் என் கை மணிக்கட்டிலும் கையிலும் வலி இருந்தது. என் முதுகு வலி தீரவில்லை. நர்சிங் ஹோமிலிருந்து மீண்டும் அழைத்தார்கள். என் தாயின் உடல்நலம் பற்றி கேட்டார்கள். ஒரு சிகப்பு விட்டமின் திரவம் என் வெள்ளை துணியில் கொட்டியது. தேவ் கால்ஃப் விளையாடும் போது அவர் அடித்த பந்து ஒரு ஜன்னல் கதவை உடைத்தது. ஒரு நாள் நடு இரவில் நான் எழுந்தேன். தேவுடன் பேசுவதாக நினைத்து என் தலையணையுடன் பேசினேன். என் சாய்வு நாற்காலியை மாற்ற திட்டமிட்டிருந்தேன். அப்போது எனக்கு அதிகமான செலவு இருந்ததால் அதை நான் மாற்றவில்லை. என் பேண்டை நான் மாட்டும்போது என் பாதம் அதில் சிக்கிக் கொண்டது. அதோடு கூட சிறிது தூரம் நான் நடந்தேன். பலமுறை குதித்து பார்த்தேன். இருந்தாலும் என் பாதத்தை வெளியே எடுக்க முடியவில்லை. பிறகு ஒரு வழியாக என் பாதத்தை வெளியே எடுத்தேன். வேகமாக எடுத்தேன். என் காலில் வீக்கம் ஏற்பட்டது. அது ஒரு மோசமான அனுபவம். அப்போது நான் உடைந்த பாதத்துடனும் சுளுக்கிய கையுடனும் முதுகு வலியுடனும் இருந்தேன். உடற்பயிற்சி செய்தேன். அப்போதும் அது சரியாகவில்லை. அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதப் போகிறேன். கூட்டத்தில் பேசப் போகிறேன். டிவியிலும் சொல்லப் போகிறேன். சொல்லப்போனால் உங்களுக்கெல்லாம் அது வேடிக்கையாகத்தான் இருக்கும். என் எண்பத்தாறு வயதுள்ள அத்தை மிகவும் சுதந்திரமானவர். உள்ளபடியே அவரால் கார் ஓட்ட முடியவில்லை. நான் சொன்னதை அவர் கேட்கவில்லை. என் தாய்க்கு சரியாக காது கேட்காமல் இருந்ததால் அவர் அறையில் இருந்த டிவியை நான் அகற்ற முயன்றேன். ஆனால் அது அவருக்கு பிடிக்கவில்லை. அது அங்கேயே இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து அடம்பிடித்தார். எனவே அதை அகற்றவில்லை. அவருக்கு சரியாக காது கேட்காததால் அவருக்காக ஒரு ஹியரிங் எய்ட் வாங்கினேன். ஆனால் அதை அவர் பயன்படுத்தவில்லை. அவருக்காக முன்னூத்தி ஐம்பது டாலர் கொடுத்து ஒரு ஜோடி கண்ணாடி வாங்கினேன். ஆனால் அதை அவர் பயன்படுத்தவில்லை. அதை அவர் குப்பை தொட்டியில் எறிந்து விட்டார்.
எங்கள் வீட்டு குழாயில் இருபத்தி நான்கு மணி நேரம் நீர் வழிந்தது. என்னுடைய அத்தைக்கு கண்ணில் பொறை வளர்ந்தது. எனவே ஒரு கண் மருத்துவரிடம் நாங்கள் சென்றோம். நான் எதிர்பார்க்காத ஒரு தொழிலாளருடன் ஒரு முறை பணி செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டது. தேவ் முதுகில் ஆபரேஷன் செய்தார். அவர் என்னோடு இந்தோனேஷியாவுக்கு வர முடியவில்லை. பிறகு ஏழு நாட்கள் நாற்பத்தி ஏழு மணி நேரம் பயணம் செய்து இந்தோனேஷியா சென்று வந்தேன். ஒரு வருடத்திற்கு முன்னால் நாங்கள் திட்டமிட்டபடி அங்கே ஒரு மகத்தான கூட்டம் நடத்திய போது திடீரென வெள்ளம் வந்தது. அந்த நேரத்தில் நமக்கு ஆனந்தம் தேவையா? அன்றாட வாழ்வில் ஆனந்தமடைய உங்களை வரவேற்கிறேன். <laughs> இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். என் கால் பாதத்தில் முறிவு, என் கையில் சுளுக்கு, என் முதுகில் வலி. அன்று இரவு நான் பிலோவுடன் பேசினேன். ஓ, இன்னும் ஒரு சிறந்த விஷயத்தை நீங்கள் கேட்கவில்லை. இதற்கு நடுவே என் அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவருக்கு நிமோனியா காய்ச்சல். நாற்பத்தேழு மணி நேரம் விமான பயணம் செய்த பிறகு நான் வீடு சேர்ந்து மூன்று மணி நேரம் தான் ஆனது. அப்போது விடியற்காலை இரண்டு மணி. என் அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. இன்னொரு பக்கம் ஒரு தொழிலாளர் பிரச்சனை. எனது வெப்சைட் இரண்டு நாட்கள் செயல்படவில்லை. அலுவலக போன்களும் இயங்கவில்லை. எனது ஒரு காலின் பாதம் நாற்காலியில் சிக்கியது. ஒரு பெட்டி நிறைய நான் வைத்திருந்த வெடிகள் தரையில் சிதறியது. நல்ல வேளை எதுவும் வெடிக்கவில்லை. உடனே நர்சிங் ஹோம் செல்ல வேண்டும் என்று என் அத்தையிடம் சொன்னேன். அப்போது நான் இந்தோனேஷியாவில் இருந்து வந்திருந்தேன். திடீரென்று என் வயிறு வலித்தது. முன்தினம் நான் தங்கியிருந்த ஹோட்டலில் நாள் முழுவதும் ஃபயர் அலாம் சோதனை ஒரே சத்தமாக இருந்தது. என் உடல் முழுவதும் வலித்தது. எனவே மசாஜ் செய்ய ஸ்பாவுக்கு போக முடிவு செய்து அங்கே நல்ல ஸ்பாவுக்கு சென்றேன். அங்கிருந்த உடை மாற்றும் அறையில் என் உடைகளை மாற்றினேன். மசாஜ் முடிந்து வெளியே வந்தேன். என் பேண்டை காணவில்லை. என் மேலாடையை அணிந்தேன். ஏதோ ஒன்று இல்லாததை உணர்ந்தேன். உடனே நான் எல்லா இடத்திலும் என்னுடைய பேண்டை தேடினேன். ஆனால் எங்கு தேடியும் அது கிடைக்கவில்லை. ஒருவேளை அந்த ஸ்பா லாக்கரில் இருந்து அதை யாராவது திருடி இருப்பார்களா? எனவே வேறு வழி இல்லாமல் அங்கேயே நான் இருந்தேன். நான் யார் என்பதை மக்கள் அறிவார்கள். எனவே அந்த ஒரு மேலாடையோடு மாடிக்கு சென்று அங்கு இருந்தவர்களிடம் என்னுடைய பேண்டை காணவில்லை என்று சொல்ல நான் விரும்பவில்லை. உடனே அங்கிருந்த ஒரு அங்கியை அணிந்தேன். மாடிக்கு சென்றேன். என் பேண்டை காணவில்லை என்று சொன்னேன். அங்கு அங்கிருந்தவர்கள் என்ன என்று கேட்டார்கள்.
என் பேண்டை காணவில்லை என்று. உடனே சிலரை கீழே அனுப்பி அங்கிருந்த உடைகள் முழுவதையும் சோதித்தார்கள். எல்லா லாக்கரிலும் தேடினார்கள். ஆனால் என் பேண்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவர் சொன்னார், மிஸ்ஸஸ் மேயர் அவர்களே, உங்களுக்கு ஒரு ஜோடி பேண்ட் கொடுக்க விரும்புகிறோம். ஆனால் அந்த லாபியை கடந்து சென்று அங்குள்ள கடைக்கு நீங்கள் தான் போக வேண்டும். அந்த கடை ஒரு அழகான ஹோட்டலில் இருந்ததை நான் பார்த்தேன். பிறகு அந்த லாபியை கடந்து நான் சென்றேன். அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? உங்கள் தலைமுடி உயர்ந்து காற்றிலே பறந்திருக்கும். அப்போது அங்கே இருந்த கிஃப்ட் ஷாப்பை நோக்கி நடந்தேன். இதோ வந்து விட்டேன், இதோ வந்து விட்டேன் என்றேன். அந்த கிஃப்ட் ஷாப்பில் இருந்தவர்கள் சொன்னார்கள், உங்கள் நிலைமையை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். உடனே என் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைத்தேன். பிறகு ஒரு ஜோடி பேண்ட்டுகள் கொடுத்தார்கள். அந்த பேண்டை அணிந்து கொண்டு வீட்டுக்கு சென்றேன். சிறிது நேரம் கழித்து அவர்கள் என்னை போனில் அழைத்து சொன்னார்கள், உங்கள் பேண்ட் கிடைத்து விட்டது என்று. அதை லாக்கரில் வைப்பதற்கு பதில் அங்கே இருந்த ஒரு மேஜையில் வைத்திருந்தேன். யாரோ ஒருவர் அதை பார்த்திருக்கிறார். எனவே என் பேண்ட் அதுவரை அந்த மேஜையிலேயே தான் இருந்திருக்கிறது. அதன் மீது ஒரு பெண் தன் அப்பாயின்மெண்ட் புத்தகத்தை வைத்திருந்தார். ஒருவேளை தேவன் அப்படி ஒரு வேடிக்கை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். அது அவரது பொழுதுபோக்காகவும் இருக்கலாம். தேவனே, எதற்காக இதெல்லாம், எனக்கு நிறைய வேலை உள்ளது என்று சொல்ல நான் நினைத்தேன். ஒரு விஷயத்தை நீங்கள் அறிய விரும்புகிறேன். தினமும் காலையில் அன்றாட வாழ்வில் ஆனந்தம் அடைவீர் என்று நான் சொல்கின்றேன். ஆனால் ஏதாவது ஒரு நாளில் நானே ஆனந்தம் அடையாமல் இருந்திருப்பேன். எல்லோரும் தேவனை போற்றுங்கள். <laughs> இந்த கூட்டம் அநேகமாக முடிந்துவிட்டது. இது போன்ற ஒரு கூட்டம் மீண்டும் நடைபெறுமா என்று எனக்கு தெரியாது. எல்லா கூட்டத்திலும் நாம் உண்மையாக இருப்போம் என்று சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது ஏன் தெரியுமா? இந்த மகிழ்ச்சி அவர்களுக்கும் விரைவில் கிடைக்கும். அதே சமயம் நாம் விரும்புவதெல்லாம் கிடைக்காது. இது எனக்கு புரியல, எனக்கு ஏன் அப்படிலாம் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏன் இப்படி சொல்லாதீங்க. பிறருக்கு ஒன்று சரி என்றால் நமக்கும் அது சரிதான். அதாவது யாரோ ஒருவர் தேவன் மீது விசுவாசம் வைக்கும்போது நாம் ஏன் அப்படி இருக்கக்கூடாது? அடுத்து என்ன செய்வதென்று உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் செய்யுங்கள். எழுந்தவுடன் ஜெபியுங்கள், வார்த்தையை படியுங்கள், வேலைக்கு செல்லுங்கள், திருச்சபைக்கு செல்லுங்கள், பொறுப்போடு இருங்கள், பில்களை கட்டுங்கள், பிறரிடம் அன்போடு இருங்கள், நேசியுங்கள், அன்பில் சஞ்சரியுங்கள். உண்மையிலேயே நீங்கள் பிசாசை பைத்தியமாக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு நல்லது செய்வதாக கூறும்போது தேவையில்லை, தேவன் எனக்கு நன்மை செய்வார் என்று கூறி ஏற்கனவே நீங்கள் பிறருக்கு செய்த நன்மைகளை விட கூடுதலாக அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்கிறேன்.
ஒரு வேத வசனம் சொல்கிறது, நீங்கள் துக்கப்படும் போது நல்லதை கைவிடாதீர்கள், தங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது கொடுப்பதை கைவிடும் அநேக மக்கள் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? அதன் காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கொடுப்பதற்கு ஆயத்தமான பின்பு நீங்கள் இரண்டு வாரங்கள் தொடர்ந்து திருச்சபைக்கு போகாமல் இருந்தால் நீங்கள் மீண்டும் அங்கே செல்லும் போது மொத்த காணிக்கையும் சேர்த்து நீங்கள் செலுத்த வேண்டியது இல்லை. உங்கள் மகத்தான ஆதரவுக்கு நன்றி. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு. அது மட்டுமன்றி சகோதரரே, உறக்கமடைந்தவர்களை பற்றி அறியாதவர்களாக நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல நீங்களும் கவலைப்பட்டு வருந்துவதை நாங்கள் விரும்பவில்லை. இயேசுவானவர் இறந்த பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் உறக்கமடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். அதன் அடிப்படை விஷயம் என்னவென்றால், நீங்கள் நேசித்தவர்கள் உங்களுக்கு முன்னால் இறந்து விட்டார்கள் என்று கவலைப்படாதீர்கள். அவர்களை நீங்கள் மீண்டும் காண்பீர்கள். ஹல்லேலூயா. வசனம் பதினைந்தை பார்ப்போம். கர்த்தருடைய சொந்த வார்த்தைக்கேற்றபடி நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை வரை உயிரோடு இருக்கும் நாம் உறக்கம் அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வது இல்லை. ஏனென்றால் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய குரலோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் இறந்தவர்கள் முதலாவது எழுவார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எந்நாளும் கர்த்தருடனே கூட இருப்போம். கர்த்தருடன் கூட நாமும் இருப்போம். அவர் மீண்டும் வருகிறார். ஆமென். உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் தொடர்ந்து என் கடமையை நான் செய்வேன். மத்தேயு இருபத்தி நான்கு வசனம் நாற்பது. அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இரண்டு ஸ்திரீகள் ஏந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். இதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஆண்டவர் வரும் வரையில் நாம் விழித்திருக்க வேண்டும் என்று. <laughs> நீங்கள் இன்னொன்றை புரிந்து கொள்ளுங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கண்ணமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். அவர் என்ன சொல்கிறார் என்றால், அடிப்படையில் என்ன சொல்கிறார் என்றால், இயேசு மீண்டும் வருவதை நாம் உண்மையில் விசுவாசித்தால் நமது வாழ்வில் என்ன மாற்றம் நிகழும்? உங்களிடம் நான் இப்படி சொல்ல முடியும், நீங்கள் அதை எழுதி கொள்ளலாம். ஞாயிறு காலை இயேசு மீண்டும் வருவார். ஆனால் அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவர் வரும் நேரமும் யாருக்கும் தெரியாது. நீங்கள் மன்னிப்பு கேட்கும் ஒரு விஷயத்தில் யார் எங்களை மன்னிப்பார் என்று கேட்பீர்கள். யாரிடம் சென்று சமாதானம் கேட்பது என்பீர்கள். உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒருவரிடம் நீங்கள் நேரடியாக சென்று பணிந்து சமாதானம் செய்ய விரும்புவீர்களா? அவர்கள் வராவிட்டால் நீங்கள் ஏன் அவர்களுக்காக காத்திருக்க வேண்டும்? ட்ரம்பெட் ஒலிப்பதற்கு முன்னால் நீங்களே ஏன் நேரில் செல்லக்கூடாது? நான் சொல்வது புரிகிறதா? நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றை இதுவரை செய்யாமல் இருந்தால் அதற்காக மேலும் காலம் கடத்தி தாமதம் செய்யாதீர்கள். இப்போது நான் சொல்வதில் ஏதாவது உங்களுக்கு புரியாவிட்டால் நீங்கள் நினைவில் வையுங்கள், இதுதான் அதற்கான நேரம். அதற்கு நீங்கள் தயாரா? அற்பமான விஷயங்கள் உங்கள் காரியங்களை தடுப்பதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். ஆனால் அதற்கு பதிலாக உங்கள் முழு மனதோடு தேவனுக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்கிறேன். ஆமென். உங்களிடம் ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். உங்கள் பிரச்சனைகள் ஏதாவது குறுக்கிட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள். தேவனின் வார்த்தை சொல்வதில் கவனமாயிருங்கள். அதை நீங்கள் கைவிடாதீர்கள். எபிரேயர் பன்னிரண்டு ஒன்று வசனம் இரண்டு ஒரு மகத்தான வேத வசனம். இயேசுவானவரின் மீதே நமது பார்வையை வைத்து நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் விடாமுயற்சியுடன் விசுவாசத்துடன் ஓடக்கடவோம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.